யாழ்ப்பாணத்தில் வர்த்தகர் ஒருவர் மோசமான முறையில் தாக்கப்பட்டு படுகொலை செய்யப்பட்டிருக்கின்றார். இது குறித்து விரிவாக விளக்கமாக இந்த காணொளியில் பார்க்கலாம். அது மட்டுமல்லாமல் கடந்த ஒரு 24 மணி நேரத்தில் தமிழர் தாயக பகுதிகளில் வெவ்வேறு இடங்களில் வேறு விதமான வன்முறை சம்பவங்களும் பதிவாகியுள்ளன. எனவே அவற்றையும் பார்க்கலாம். மீண்டும் ஒரு பேருந்து விபத்து ஒன்று நடந்திருக்கிறது. அதிலே 3 பேர் உயிரிழந்திருக்கின்றார்கள். அது குறித்தும் பார்க்கலாம். 25க்கும் மேற்பட்ட எதிர்க்கட்சிகள் ஒன்று சேர்ந்து மிக பெரும் ஊர்வலம் ஒன்றை நடத்தப் போகின்றார்களாம் அரசாங்கத்துக்கு எதிராக. அது குறித்த மேலதிக விவரங்களையும், அண்மையில் கைது செய்யப்பட்ட மஹிந்த ராஜபக்ஷவினுடைய முன்னாள் பாதுகாப்பு தலைமை அதிகாரி சம்பந்தமாக ஒரு சில தகவல்கள் வெளியாகியுள்ளன. அவற்றையும் பார்க்கலாம். இந்த செய்திகள் உட்பட மேலும் ஒரு சில செய்திகளும் தகவல்களும் இன்றைய காணொலியில் காத்திருக்கின்றன. தமிழடியான் சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். அக்டோபர் மாதம் 5ஆம் தேதி 2025ஆம் ஆண்டு மாலை நேர செய்திகளுக்கு உங்களை வரவேற்கின்றேன். யாழ்ப்பாணத்தில் வர்த்தகர் ஒருவர் மிக மோசமான முறையில் தாக்கப்பட்டு படுகொலை செய்யப்பட்டிருக்கின்றார். இந்த சம்பவம் எங்க நடந்திருக்குன்னு சொன்னா, ஏழாலை கிழக்கு பகுதியில் நடந்திருக்குது. இவருடைய கடைக்கு வந்து 2 பேர் மோட்டார் சைக்கிளில் போயிருக்கணும். அப்போ போன இடத்துல வந்து அந்த கடைக்கார முதலாளிக்கும் இந்த 2 பேருக்கும் இடையில வந்து ஏதோ வாக்குவாதம் வந்திருக்குது. வாக்குவாதம் முத்தி கடைசியாக 2 பேரும் என்ன செய்திருக்கணும்னு சொன்னா, போய் ஒரு கூரான ஆயுதம் ஒன்று எடுத்துக்கொண்டு வந்து அந்த வர்த்தகரை வந்து மோசமான முறையில் தாக்கி அந்த இடத்திலேயே வந்து அவர் கொல்லப்படுறார். அதுக்கு பிறகு இவர்கள் 2 பேரையும் வந்து இப்பொழுது போலீசார் கைது செய்திருக்கின்றார்கள். உயிரிழந்த வர்த்தகருடைய உடல் வந்து தெல்லிப்பளை ஆதார வைத்தியசாலையில் வைக்கப்பட்டிருக்கிறது. இதற்கான காரணம் என்ன என்பது சம்பந்தமாக போலீசார் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றார்கள். அந்த வர்த்தகரை வந்து கொல்லணும் என்ற நோக்கத்தோடு தான் இவர்கள் போனார்களா, அல்லது சும்மா போன இடத்துல வந்து ஒரு வாக்குவாதம் வந்து அப்படி வாக்குவாதம் முத்தி இந்த கொலையில போய் முடிஞ்சதா என்பது சம்பந்தமாக இப்பொழுது விசாரிக்கப்பட்டு வருகின்றார்கள். என்னென்று சொன்னா, இவர்கள் 2 பேரும் அந்த வர்த்தகரை கொல்லணும் என்ற நோக்கத்தோட போயிருந்தா அது வேற கணக்கு. ஆனா அப்படி இல்லாமல் சும்மா சாமான் வேண்ட போன இடத்துல ஒரு வாக்குவாதம் வந்து அந்த வாக்குவாதம் முத்தி கோவப்பட்டு கொலை செய்திருந்தா இப்ப கொண்ட உள்ளுக்க வைக்கக்குள்ள வைக்கி வந்து ஏண்டா அப்படி ஒரு செய்தம் இருக்கும். இனி காலம் முழுக்க உள்ளுக்கான் இருக்கணும் ஜெயிலுக்குள்ள. எனவே ஆத்திரக்காரனுக்கு புத்தி மட்டன்னு சொல்லி ஒரு பழமொழி இருக்குத்தானே, அதுதான் நீங்க நடந்திருக்கும் போல நடக்குது. எனவே ஜெயிலுக்குள்ள போய் இருக்கக்குள்ள தெரிய வரும், எல்லா யோசனைகளும் வரும், ஏண்டா அவசரப்பட்டு கொலை செய்தோம் என்று சொல்லி. எனவே ஒரு இடத்துல வந்து ஒரு வாக்குவாதம் வருது, வார்த்தைகள் தடிக்குதுன்னு சொன்னா அந்த இடத்துல இருந்து திரும்ப திரும்ப கதைச்சு கொண்டிக்கணுன்ற அவசியம் இல்லை, போயிட்டு வாரேன்னு சொல்லி போட்டு விட்டுட்டு போகலாம். ஏன் ஏழாயில வந்து வேற கடையே இல்லையா? எனவே அவசரப்பட்டு ஆத்திரப்பட்டு இப்போ கடைசியா காலம் முழுக்க ஜெயிலுக்குள்ள இருக்க போயினோம் இந்த 2 பேரும். இருந்த போதிலும் கூட இந்த வர்த்தகருடைய கொலை சம்பவம் அப்பகுதியில் மிகுந்த அதிர்வலைகளை உருவாக்கியுள்ளது. யாழ்ப்பாணம் அச்சுவேலி பகுதியில் மற்றொரு வன்முறை சம்பவம் ஒன்று பதிவாகி இருக்கிறது. அங்கே இருக்கக்கூடிய பத்தமேனி என்று சொல்லப்படுற இடத்துல ஒரு வீட்டை போயிட்டு கதவை உதஞ்சிருக்கணும் 2 பேரும். அவையில மோட்டார் சைக்கிள்லாம் போயிருக்கணும். நேற்றிரவு போய் அந்த வீட்டுக்குள்ள திருட போச்சுனமா இல்லை வேறு ஏதாவது நோக்கத்துக்கு போச்சுனமோ தெரியல, போய் கதவை உதைக்கும் போது அப்போ வீட்டில் இருந்தாங்களே என்ன செய்திருக்கணும், உள்பக்கத்தால் லாக் பண்ணி போட்டு கத்தி இருக்கணும் அக்கம் பக்கத்தில் ஆக்களை கூப்பிடுறதுக்கு. அப்போ இவைய போய் கதவை இடிச்சு இடிச்சு பார்த்துருக்கணும், கதவை துறவுப்படையில. அப்போ கோவத்தில் பெட்ரோல் குண்டு கொண்டு போனவையாம். அந்த பெட்ரோல் குண்டை தூக்கி வீட்டுக்கு மேலே எறிஞ்சு போட்டு அங்கேருந்து தப்பி ஓடி இருக்கணும். எனவே களவு எடுக்கிறதுக்காகத்தான் பெரும்பாலும் போயிருக்கலாம் என்று சொல்லி சந்தேகிக்கப்படுகிறது.
போலீசார் இது சம்பந்தமான விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றார்கள். அதே நேரம் இன்னும் ஒரு சம்பவம் தமிழர் தாய பகுதியில், இது முல்லைத்தீவு மாவட்டம் மாங்குளம் பகுதியில். மாங்குளம் பகுதியில் ஒரு காணி ஒன்று, ஒரு பத்த காணி ஒன்றை வந்து ஒரு ஆள் துப்புரவாக்க போயிருக்கிறார். போன இடத்துல பார்த்தீங்கன்னு சொன்னால் அதுக்குள்ள வந்து ஒரு மனித எலும்புக்கூடு ஒன்று இருந்திருக்குது. அது வந்து ஆக நாட்பட்ட எலும்புக்கூடு இல்லையா, அண்மையில உருவான எலும்புக்கூடு, அதாவது அண்மையில ஒருவர் உயிரிழந்து அவருடைய உடல் ஊக்கி அந்த மாதிரி வந்த ஒரு எலும்புக்கூடு என்று சொல்லி சொல்லப்படுகிறது. எனவே குறிப்பிட்ட ஒரு நபர் வந்து கொலை செய்யப்பட்டு அந்த பத்தைக்குள்ள கொண்டு வந்து போடப்பட்டாரா அல்லது என்ன ஏது என்பது சம்பந்தமாக போலீசார் இப்பொழுது விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றார்கள். இந்த சம்பவம் நடந்தது மாங்குளம் பகுதியில். மற்றொரு பேருந்து விபத்து ஒன்று இன்று நடந்திருக்கிறது. இது குருநாகல் பகுதியில் நடைபெற்றிருக்கின்றது. என்னென்னு சொன்னால், குருநாகல் பகுதியில் வந்து ஒரு பேருந்து, அதாவது இலங்கை போக்குவரத்து சபைக்கு சொந்தமான அந்த லைன் பஸ் ஒன்று வந்து கொண்டு இருக்குது. இங்கால எதிர்பக்கம் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு லொரி ஒன்று போய் கொண்டு வந்து இருக்குது. அப்போ போய்க்குள்ள வந்து இடது பக்கத்தால் போகிறது, லொரி இடது பக்கத்தால் போகும்போது பஸ் வந்து வலது பக்கத்தால் வரும். இதுதான் சாதாரண நடைமுறை. இந்த லொரி டிரைவர் வந்து நிதானம் இல்லாமல் லொரியை அங்கேயும் இங்கேயும் ஓடி ரோட்டின் வலது பக்கம் கொண்டு போயிட்டு வலது பக்கம் வந்து அந்த பஸ்ஸில் கொண்டு போயிட்டு மோதி இருக்கிறார். இதுதான் சம்பவம் நடந்திருக்குது. கட்டுப்பாட்டை இழந்து அந்த லொரி வந்து வேகமாக போனதுதான் காரணம் என்று சொல்லி சொல்லப்படுகிறது. இந்த விபத்துல வந்து அந்த லொரி சாரதியும் உயிரிழந்து, பிறகு பஸ் இருக்கு தானே, பஸ்ஸில் வந்த 2 பேர், ஆணும் பெண்ணும், ஒரு ஆளுக்கு வந்து 80 வயது, மற்றவருக்கு வந்து 82 வயது முதியவர்கள், அவர்கள் 2 பேரும் உயிரிழந்திருக்கிறார்கள். அதை விட இன்னும் 4-5 பேர் காயமடைந்து மருத்துவமனைகளில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார்கள். இப்படியான விபத்து இன்று காலை மொனராகலை பகுதியில் இடம்பெற்றுள்ளது. எம்பிலிப்பிட்டிய பகுதியில் நேற்றிரவு துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் ஒன்று இடம்பெற்றதாக செய்திகள் வெளியாகி இருந்தன. அப்பகுதியில் இருக்கக்கூடிய வீடு ஒன்றை இலக்கு வைத்து இந்த துப்பாக்கிச் சூடு இடம்பெற்றதாகவும் ஜன்னல்கள் எல்லாம் உடைக்கப்பட்டதாகவும் செய்திகள் வெளியாகி இருந்தன. அப்ப என்னென்னு சொன்னா, இப்போ ஒரு 10-15 நாளாக ஒரே அமைதியாக தானே இருக்குது. இந்த பாதாள உலக குழு ஆக்கள் எல்லாரையும் பிடிச்சி பிடிச்சி உள்ளுக்க போடுறதால பெருசாக துப்பாக்கிச் சூடு ஒன்றும் இல்லை. அப்போ எல்லாம் அமைதியாக இருக்கும் போல இருக்குன்னு பார்த்தா நேற்றிரவு திடீரென்று துப்பாக்கிச் சூடு என்று சொல்லி செய்திகள் வந்தது தானே. இப்போ வந்து போலீசார் தகவல் வெளியிட்டிருக்கிறார்கள், நேற்றிரவு நடந்தது துப்பாக்கிச் சூடே இல்லையாம். என்னண்டா யாரோ வந்திருக்கணும், மோட்டார் சைக்கிளில் 2 பேர் வந்திருக்கணும். அந்த வீட்டுக்கு மேலே அந்த ஒரு குழாயை பயன்படுத்தி உருவாக்கப்பட்ட கைக்குண்டு மாதிரியோட செய்திருக்கணும் போட, அவையிலே செய்திருக்கணும். அதை வச்சுக்கொண்டு அதை வீட்டுக்கு மேலே எரிஞ்சிருக்கணும். அதுதான் வெடிச்சு இந்த ஜன்னல்கள் எல்லாம் உடைஞ்சதை தவிர மற்றபடி துப்பாக்கி சூடு இடம்பெறையில் என்று சொல்லி போலீசார் தெரிவித்திருக்கின்றார்கள். ஒருவேளை பாதாள உலக குழுவினுடைய வேலையாக இருந்தால் அவர்கள்ட்ட இப்போ துப்பாக்கிகள் இல்லையோ என்னவோ தெரியல. எனவே பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன நடக்க போகுது என்று சொல்லி. முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவினுடைய பாதுகாப்பு பிரிவின் முன்னாள் அதிகாரியாகிய நெவில் வன்னியாராச்சி அண்மையில் கைது செய்யப்பட்டவர் உங்களுக்கு தெரியும். இப்போ வந்து அவர் விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருக்கிறார். அவர் கைது செய்யப்பட்டதுக்கான காரணம் வந்து லஞ்ச ஊழல் தான். ஏதோ 28 மில்லியன் ரூபாய் பெறுமதியான சொத்துக்கள் வச்சிருந்தார் என்று சொல்லி அதுக்கு கணக்கு காட்டல என்று சொல்லி அது கைது செய்யப்பட்டதுக்கான காரணம். ஆனால் இப்போ என்ன நடக்குது நாட்டில்?
ஒருத்தரை வந்து ஏதோ ஒரு காரணத்துக்காக கைது செய்து விசாரிச்சா பிறகு அவர்கிட்ட இருந்து நிறைய தகவல்கள் வரும். அவர் வேற வேற இடத்துல எல்லாம் சம்பந்தப்படுவார். அப்படித்தான் இப்ப நடந்து இருக்குது. ஒருத்தர் வந்து ஒரு குற்றம் செய்யறல, பல குற்றங்கள் செய்வினம். நான் நினைக்கிறேன் இந்த தங்காலை பகுதியில மஹிந்த ராஜபக்ச ஊர்ல போயிட்டு சும்மா ரேண்டமா ஒரு ஆளை பிடிச்சி, ரோட்டால் நடந்து போய் கொண்டிருக்கிற ரேண்டமா ஒரு ஆளை பிடிச்சி கைது செய்து அவரை விசாரிச்சா சிலவள அவரும் ஏதாவது குற்றச்செயலோட சம்பந்தப்பட்டவராக கூட இருக்கலாம். சிலவள சொல்லிடலாது. ஏனென்றா இப்ப எவரை பிடிச்சாலுமே வந்து அவர் வந்து பல குற்றங்களோட சம்பந்தப்பட்டவராக தான் இருக்கிறார். அந்த அடிப்படையில் பார்த்தீங்கன்னு சொன்னா இப்ப நெவில் வன்னியாராச்சியை வந்து கைது செய்து விசாரிச்சா அவர் வந்து சம்பத் மனம்பேரியோட நல்ல நெருக்கமாக இருந்தவராம் என்று சொல்லி இப்ப முதல் கட்ட தகவல்கள் வந்திருக்குது. சம்பத் மனம்பேரி எனக்கு நல்லா தெரியும், எனக்கு நல்ல பழக்கம் இருக்குன்னு சொல்லி. அப்ப அடுத்த கொஸ்டின் என்னன்னு சொன்னா, அப்ப அடுத்த கேள்வி என்னன்னு சொன்னா, சம்பத் மனம்பேரியோட சேர்ந்து இவர் என்னென்ன வேலைகள் செய்தார் என்று சொல்லி அப்படின்னு பார்க்கத்தானே வேணும். அந்த கோணத்திலையும் விசாரிக்கத்தானே வேணும். எனவே போக போகத்தான் எல்லா உண்மைகளும் தெரிய வரும். எனவே சம்பத் மனம்பேரியை கைது செய்ததே வேறு நோக்கத்துக்காகத்தான். அது வந்து இந்த போதைப் பொருள் சம்பந்தமாக தான் கைது செய்தது. இப்ப பாத்தீங்கன்னு சொன்னா தாஜுதீன் கொலை வழக்கு சம்பந்தப்பட்ட முக்கியமான தகவல்கள் எல்லாத்தையும் சம்பத் மனம்பேரி சொல்லியிருக்கார். எனவே ஒருத்தரை வந்து ஒரு காரணத்துக்காக கைது செய்தா அவருக்கு பின்னால நிறைய குற்றங்கள் இருக்கும்ன்றது அண்மை காலமாக நிரூபிக்கப்பட்டு கொண்டு வருது. இலங்கையில் இருக்கின்ற 25 வரையான எதிர்க்கட்சிகள் ஒன்று சேர்ந்து அரசாங்கத்துக்கு எதிராக அரசாங்கத்தை வீட்டுக்கு அனுப்ப போறோம், அரசாங்கத்தை விழுத்த போறோம் என்று சொல்லி ஒரு ஊர்வலம் ஒன்று போயினமாம். எப்போ இந்த முடிவு எடுக்கப்பட்டேன்னு சொன்னால், ஏற்கனவே நாங்கள் செய்திகளில் சொன்னாங்க, ரணில் விக்ரமசிங்க, நாமல் ராஜபக்ச எல்லாரும் சேர்ந்து கொழும்புல இருக்கக்கூடிய ஒரு தனியார் ஹோட்டலில் ஒரு சந்திப்பு ஒன்று, ரகசியமான ஒரு சந்திப்பு ஒன்று போட்டவே தானே இப்போ 2-3 நாளைக்கு முதல். அதில் தானே இந்த முடிவு எடுத்திருக்கணுமாம். எல்லா எதிர்க்கட்சிகளும் சேர்ந்து அரசாங்கத்துக்கு எதிராக கொழும்புல பெரிய ஒரு ஊர்வலம் ஒன்று நடத்துவோம் என்று சொல்லி கிட்டத்தட்ட 25க்கு மேற்பட்ட கட்சிகள் வந்து ஓகே சொல்லியிருக்கணுமாம் என்று சொல்லி. இப்போ எதுக்காக இந்த ஊர்வலத்தை நடத்த போயினோம்னு தெரியல. நடத்துகிற ஆக்களை பார்த்தாலே எல்லாருமே வந்து ஏதோ ஒரு சம்பவங்களோட சம்பந்தப்பட்ட ஆக்களை தான் இருக்கணும். ஒரு பக்கம் நாமல் ராஜபக்ச, ஒரு பக்கம் ரணில் விக்ரமசிங்க, ஒரு பக்கம் ஜிஎல் பீரிஸ் என்று சொல்லி எல்லாரும் சேர்ந்து தான் இந்த முடிவு எடுத்திருக்கிறோம். எனவே கொழும்புல ஊர்வலம் போட்டும் ஆர்ப்பாட்டம் பண்ணட்டும், அது வேற பிரச்சனை. இதுல வந்து எங்களுடைய தமிழ் கட்சிகள் போவினமா இல்லையான்றதான் எங்களுக்கு முன்னால் இருக்கக்கூடிய முக்கியமான கேள்வி. ஏன் சொல்லுங்க ஆகும், போக வேண்டிய அவசியமே இல்லை. இப்ப எதிர்கட்சியில இருக்கிறமன்றதுக்காக எல்லாத்துக்கும் போகணும்னு இருக்கா இல்லையேன்னு. அதோட இந்த ஊர்வலத்துக்கு போயிட்டு அரசாங்கத்துக்கு எதிராக அரசாங்கத்தை வீழ்த்துறோம் போறது வந்து உண்மையிலேயே தேவையில்லாத ஒரு வேலை. எங்களுடைய தமிழ் கட்சிகளுக்கு அது தேவையில்லாத வேலை. ஏனென்றால் வடக்கிலேயும் கிழக்கிலேயும் பார்க்க வேண்டிய வேலைகள் நிறைய இருக்குது. எங்களுடைய மக்களுக்கு செய்ய வேண்டிய சேவைகள் வந்து நிறைய இருக்குது. அதை விட்டுட்டு கொழும்புல போய் நின்று இந்த வெயிலுக்கு நின்று கொடி பிடிக்க வேண்டிய அவசியம் இல்லவே இல்லை. எனவே அனுர அரசாங்கத்தில் குறைநிறைகள் இருக்குது, குறைகள் குற்றங்கள் இருக்குது, அது கதைச்சு பேசலாம், அது வேற பிரச்சனை. இங்கே வாங்க இப்படி செய்றீங்க அப்படி செய்றீங்க, அதை மாற்றுங்க இதை மாற்றுங்கன்னு சொல்லி கண்டிக்கலாம், விமர்சிக்கலாம், ஆலோசனை செய்யலாம், அது வேற பிரச்சனை. என்னென்னா கடந்த 76 வருஷமாக இலங்கையில இருந்த அரசாங்கங்களுக்குள்ள யாராவது ஒரு உருப்படியான அரசாங்கம் இருந்ததா இலங்கையில? இல்லை தானே. இப்போதான் நாங்கள் ஒரு உருப்படியான அரசாங்கத்தை பார்க்குறோம். எனவே அந்த அரசாங்கங்களோட ஒப்படைக்குள்ள அனுர அரசாங்கம் வந்து எத்தனையோ ஆயிரக்கணக்கான மடங்கு நல்ல அரசாங்கம். எனவே இவர்கள குறைகள் இருக்கலாம், குற்றங்கள் இருக்கலாம், அது கதைச்சு பேசலாம், அது வேற பிரச்சனை. அதுக்காக இந்த அரசாங்கத்தை வீழ்த்தி போட்டு இன்னும் ஒரு ஆளை கொண்டு வர முடியுமா? இன்னும் ஒரு ஆள் என்று சொன்னா ஆர் அந்த ஆள், ஆர் அந்த உத்தமர் யார்? ஒரு கொஸ்டின் இருக்கு தானே, ஒரு கேள்வி இருக்கு தானே. எனவே எங்களுடைய தமிழ் கட்சிகள் தேவையில்லாம கொழும்புல போய் நின்றோண்டு, அந்த கட்டக்கடை வெயிலுக்கு நின்றோண்டு, ரணில் விக்ரமசிங்கவுக்கு பின்னால் நின்று கொடி பிடிக்கணும்னு சொல்லி எந்த விதமான அவசியமும் இல்லை. எனவே இந்த ஒரு ஆர்ப்பாட்டத்தில் 25 வரையான எதிர்க்கட்சிகள் என்று சொன்னா ஆர் ஆக்கள் செக் பண்ணி பார்க்கணும். இன்னும் அந்த பட்டியல் வரையில அதுல வந்து எந்த ஒரு தமிழ் கட்சியும் இருக்கக்கூடாதுன்றதான் எங்களுடைய விருப்பம். ஓம் தானே. மீண்டும் சந்திப்போம் உறவுகளே. நன்றி, வணக்கம்.